வாயில பழக்கணும் படுத்தா பொழுது போயிட்டான்.
ஏ பிறந்தா இப்பேற்பட்ட யோகத்தோடு பிறக்கணும் பார்த்துக்கோ.
நல்ல யோகத்துல பிறந்திருக்கான் புள்ள.
ஊரார்கள் எல்லாம் ஒன்று கூடி பழிப்பா ஏசினார்கள்.
ஏசுதாங்க பேசுதாங்க.
ஏ வாசுதேவா, இங்கதான் இருக்க செத்தா.
என்னன்னா
ஏ உனக்கு அரளி கொட்டை கிடைக்கலையா?
ஏப்பா அத்தனை பேர் ஏசுதாங்க. ஒருத்த விடாம தூக்கி தின்னுட்டியடா சண்டாள பாவி.
உனக்கு ஒரு கொச்சகயிறு கிடைக்கல, இப்படி ஒருத்த விடாம தூக்கி தின்னுட்டிய.
ஆமா
ஏ ஏன் பிறந்தா ஏன் பிறந்தா நீ மாண்டாயன மணிந்தாயன் பாவி மரணமாயி போனாய என்று ஊராரெல்லாம் பேசுதார்.
போன என்ன சண்டாளா
அப்படி ஊராரெல்லாம் பேசும்போது பார்த்தான் வாசுதேவ பாலகன், நாமல் இனிமேல் இருக்கவே கூடாது, செத்துரு அப்படி என்று சொல்லுகிறார்கள்.
என்ன செய்தான்? எப்ப இறந்துடணும். ஆமா,
அவனை சமுத்திரத்திலே வாழ்வூண்டி சக்கரமா சுழலவாரான்.
அவன் நல்ல மனுஷன் ஜாவ போறான்.
கடலிலே வாழ்ந்து வந்தார்கள் கடல் அரசனும் கடல் ராணியும்.
கடல் ராணியும்.
ஏ அப்பா வாசுதேவா, நீ வன்கொலையா மாள வேண்டாம், எங்களுக்கு பிள்ளை இல்லை அப்பா, உன்னை வளர்ப்பு மகனாக வளர்த்து வாரேன் என்று வாசுதேவ பாலகனை தூக்கி வளர்த்தார்கள்.
என்னம்மா என்னத்துக்கு என்ன எல்லாரும் சாவ சொல்றாங்க? ஆமா, வளர்த்தார்கள்.
பையனுக்கு 21 வயசு இளவட்ட பரிணாயமானான்.
ஏப்பா லேசா அரும்பு மீது எட்டி பாக்கு.
அரும்பு மீச குறும்பு பார்வை திருட்டு மொழிய உருட்டி பார்க்கான்.
ஆமா,
21 வயசுக்குள்ள கல்யாணம் முடிக்கி வைக்கல பேண்ட் போடுவானா?
உடனே பேண்ட் போட்டுருவான். ஏன்னா பேண்ட் சூட்டு அத்தனையும் போட்டுருவான்.
அவனுக்கு திறமை இருக்கு, அவன் பேண்ட் போடலாம். நீ போய் பேண்ட் போட.
21 வயசாச்சு என்ன போட்டுருக்கான் பாரு.
21 வயசு ஆகுன்னு வையி, கால் கட்ட போட்டுறணும்.
ஏப்பா காலை கட்டி போட்டுறணும்.
காலை கட்டி போடல பக்கத்து வீட்டுல பாட்டியம்மா இருக்க மாட்டா.
என்ன காலை கட்டி போட்டா குப்புற வந்துட மாட்டான்.
பக்கத்து வீட்டுல பாட்டி ஏன் இருக்க மாட்டா?
எதுக்கு?
அவளுக்கு முறை பொண்ணு பார்த்துக்கோ.
ஏப்பா கிழவிய தூங்க விட மாட்டான். அவன் இல்லாத போல கதையெல்லாம் சொல்லுவான்.
கிழவி தூங்க விட மாட்டானா?
ஏன்னா அவன் இல்லாத போல கதையெல்லாம் சொல்லுவான்.
அந்த வேலைதான் பார்த்துட்டாங்களா?
ஏன்னா ஏ பேமான உனக்கு வயசு 21 ஆச்சு, உங்க அப்பா அதை சொல்லி ஒரு கால் கட்ட போட வேண்டியதானப்பா.
இல்லாத கூட இழுத்து விட்டுருவானே.
அவன்
ஏன கல்யாணம் முடிக்கணும் தான் ஒரு பேச்செடுத்து பேசியிருக்கா. கடல் ராணியும் ஆண்டு போனா.
ஏப்பா அவளை மாண்டுட்டாளா?
வாசுதேவன் பார்த்தா, ஏ சண்டாளா, அடே பாலகா கிராதகா, நீ இருந்தனா என்னையும் கொன்றுவ, நீ எங்கேயாவது போய்விடடா என்றா மறுபடியும் நாமல் இனிமேல் உயிரை வைத்து இந்த உலகத்திலே வாழக்கூடாது என்று சமுத்திரத்திலே வாளை ஊண்டி சக்கரமா சுழந்து உயிரை மாய்க்க வருகிறான் வாசுதேவன்.
ஏப்பா என்ன? ஏப்பா கடலரச வைத்தான். என்ன சுவாமி? ஆமா, ஆமோ, இருக்கவே கூடாது என்று. ஆமோ,
வருகிற வேளையிலே ஆகாயத்திலே இருந்து அசரீர் வாக்கு ஒலிக்கிறது.
ஏப்பா ஆகாயவாணி
அடே வாசுதேவா, நீ வாழு யோகம் இல்லை அப்பா, உனக்கு மாலை போடும் யோகம்.
ஓ, ஆமா. எப்பா மாலை போடுறேன்
சாகு யோகம் இல்லை, வாழு யோகம்.
இருக்கு இருக்கப்போ.
கருகுருவா பட்டணத்திலே உங்கள் சொந்த தாய் மாமன் மகா தேவகியானவள் உனக்கு 21 வயசு இளவட்ட மங்கையாகி இருக்கா மகனே என்றார்.
ஆமா. ஆமா.
அப்பந்தான் பார்த்தார், எனக்கு கருகுருவா பட்டணமும் தெரியாது, என் தாய் மாமா மகா தேவகியும் தெரியாது என்று சொன்னார்.
என்ன செய்தா? ஆமா. ஆமா.
ஆகாயத்திலே இருந்து ஆகாயவாணி வந்தாள்.
வந்தா
ஆகாயவாணி அம்மாள் வந்து
என்ன செய்தா?
அவள சூறாவளி காத்து
காற்று போலே
சுழட்டி தூக்குதையா, ஆகாய
வாசுதேவே.
சுழட்டி அங்க தூக்கி அல்லோ, ஏ தூக்கி அல்லோ, கருகுருவ பட்டணம் கொண்டு வாரா
ஐயா தூக்கி அல்லோ.
அப்படியே சுழட்டி தூக்கி கருகுருமா பட்டணத்திலே வந்து கம்சன் முன்னால கொண்டு வந்து விட்டார்கள்.
ஆமா. ஏப்பா கவசம் முன்னால கொண்டு வந்து விட்டது.
கொண்டு வந்து விட்ட போது கம்சராஜன் பார்த்தார், நீ யார் என்று கேட்டார்.
என்ன சுவாமி என்ன செய்தா? யார் யாருப்போ
எனக்கு உக்கரசேகர பட்டணம் உக்கரமகாராஜன் மன்னன் உமாபதி ஈண்டெடுத்த பெற்றெடுத்த பிள்ளைகள் நான், என் பேர் வாசுதேவன்.
அடுத்தவர் செல்வன்னா? ஆ வாசுதேவன்.
ஏ மந்திரி, வேதியர் சொன்னபடி நம்ம சொந்த எங்க மாம மகனே வந்து விட்டார் என்றார்.
ஓ ஏப்பா நம்ம சொந்த மச்சனே வந்துட்டாங்க.
அடிங்கையா மறையோசைய முதல் போய் அந்த காசி வேதியரானவரை அழைத்து வாங்க.
எப்படி அடிக்கணும்? ஆமா. அடா அடா அடா.
உண்மையை சொன்ன உத்தமன் அல்லவா, அவனை சும்மா கொண்டு வரக்கூடாது.
அவர் இருப்பாரா பண்ணா எப்படி கொண்டு வரணும்?
மேலதாள மாணிக்க மாலையே போட்டு அவரை அழைத்து வா என்றார்.
அவர் இருப்பாரா?
அவர் இருப்பாரா என்று கேட்டார்.
சரிதான்.
இல்லை என்றாலும் ஒரு எலும்பு துண்டையாவது எடுத்துக் கொண்டு வா மகனே என்றார்.
எப்ப அதை வச்சு நாள் குறிப்போம்.
அதை வச்சு நாள் குறிக்க வேண்டும் என்று மேலதாளம் முழக்கத்தோடு மந்திரிமார்கள் வருகிறார்கள்.
ஆமா. ஆமோ.
ஐயருக்கு மேல சத்தம் கேட்கும் போது உயிர் மேலோகம் போகுது பார்த்துக்கோ. கொட்டு சத்தம் கேட்கும் போது கொலைய விட்டு கூட்ட விட்டு போகுது.
ஆமா. ஏப்பா ஒரே இருப்பா இருக்கு.
அப்பந்தான் பார்த்தா மந்திரிமார் ஒன்று கூடி ஐய கொட்டு மேல தாளத்தோடு தாழ்கதவை தான் திறந்தார்.
என்ன செய்தா? ஆமோ.
கழுத்த மாலையத்தம் போடுதார். உயிர் மேலோகம் போகுதையும் ஏ பார்த்தாரே வேதியர், ஐயா நாமளுமே பார்த்திருக்கோம். நாமளோட தேசத்தீல காளியம்மன் மேல ஐயாதியோட பொழுதனில ஒரு சிவப்பான பொங்கல் வை செவ்வரளி மாலை போட் ஒரு செங்கிடாய பலி கொடும். அத ஆடா பிறந்ததால் அரளி மாலை போல போட்டு வேட்டு. நாம் மானிடனா பிறந்ததாலே நாமல் மானிடனா கமுச மாலை போட்டு வெட்ட போறோம்.
பிறந்ததாலே மானிடரா பிறந்ததாலே
மாணிக்க மாலை போட்டு வெட்ட போறான். மானிடனா பிறந்ததினால் கமுச மாணிக்க மாலை போட்டு நம்மளை வெட்ட போறான் என்று.
ஆமோ.
ஏ மந்திரி, மாப்பிள வந்துட்டாரா?
என்ன மாப்பிள்ளை வந்துட்டாரு போ. எப்ப அவனுக்கு உயிர் கூட்டுக்குள்ள எப்படி வருதுன்னு கேட்க.
கைலாசம் போன உயிர் பூரா கூட்டுல வந்து இப்பதான் சேருது பார்த்துக்கோ. ஐயா, அது என்ன எருமை கத்துது?
ஏன்னா அப்படி உயிர் கூட்டுக்குள்ள வந்து சேருது.
அப்படியா?
அவனுக்கு ஒரே ஆச்சரியம்.
தவிடு இருந்தா கொண்டாந்து தண்ணி போட்டு வைங்க.
ஆமா,
கழனி தண்ணி இருக்கா வீட்டுல?
ரெண்டு புரிஞ்சு
வேற ரெண்டு கஞ்சி தண்ணி இருந்தா கொடுங்க ஐயா.
சாப்பிடல நானு 8 நாள் பட்டினி.
ஏ ஆண்ட பெருமாளே, கொண்டாந்து கொடு.
இன்னைக்கு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டு தெளிச்சலா இருக்கு.
அப்படியா?
அம்மா
பட்னியாதான் கிடந்தியா வயிற்ற கழுவி போட்டுச்சு.
பிறகு வீட்டுல ஏகப்பட்ட
அப்படிலாம் கிடக்கப்படாது. ஐயருக்கு உயிர் போன உயிர் வந்து கூட்டுல வந்து சேருதுப்பா.
பிரம்மச்சாரி வரதம்.
பிரம்மச்சாரி நீ இருப்பல்லா நல்லா.
ஆமா ஆமோ
அதனால நான் போறேன் என் தேசத்துக்கு என்றார்.
சரிதான்.
மன்னா, ஏ ஐயா வேதியர, மன்னன் உங்களை அழைக்க சொன்னார் என்றார்.
ஓ என்ன? ஆமா வந்தார்கள்.
அரண்மனைக்கு அழைத்து வந்தார். ஓ ஐயா, நீர் உண்மையை சொன்ன உத்தமன்.
ஓ நீர்தான் உத்தமரு.
மாப்பிள்ள வந்துட்டாருல்ல, அப்ப நான் கிளம்பி போறேன் என் நாட்டுக்கு.
ஆமா எங்க போறேரு? ஏ போக வேண்டாம்.
இன்னைக்கு 8 நாள் ஆகுது. என் பொண்டாட்டி என்னைய உயிரோட வச்சுக்கிட்டே எல்லா காரியத்தையும் செஞ்சிருவா,
ஏ பாவி மகனே வச்சுக்கிட்டே தலையை மொட்டை அடிச்சிருவா.
தாலிய கலட்டிடுவா பார்த்துக்கோ.
ஏப்பா தலையை மொட்டை அடிச்சிருவா, முக்குல எழுதுவா, முக்கால போட்டுருவா.
அதனால நான் போறேன் என் தேசத்துக்கு என்றார்.
ஆமா
ஐயா ஆட்சிக்கு ஆள் அனுப்புதான் ஐயர் உயிரோட இருக்காருன்னு என் தங்கைக்கு இருந்து நாள் குறித்து விட்டு சாப்பிட்டுட்டு தான் நீங்க போகணும்னு சொன்னார்.
ஆமா. ஏப்பா கல்யாண சாப்பாடு வட்ட.
அந்த உடனே கம்சராஜனானவன் ஐயர் உயிரோட இருக்காருன்னு ஆட்சிக்கு ஆள் அனுப்பினார்.
ஏப்பா ஆளு தூது விட்டார்.
அந்த வேளையில கம்சராஜனானவரோ நாள் குறித்தால் தங்கையாகப்பட்ட தேவகிக்கு கல்யாணம் என்று கல்யாணம் என்று நாளை எல்லாம் குறித்து 56 தேசத்துக்கு அறிக்கை உரை எழுதினார்.
ஆமோ ஆமா ஆமா. குறித்து அனுப்பினார்.
எப்படி எழுதினாங்க?
எப்படி எழுதுறாரு?
எப்படியா எழுதுனாங்க?
ராஜ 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 ஸ்ரீகலம் பொருந்திய.
ஆமா,
மகாக்கணம் பொருந்திய.
ஓ
ராஜ ராஜ ஸ்ரீ மகா கணங்கள் பொருந்திய
ஆமா,
மகாக்கணம் பொருந்திய
56 தேசத்து அதிபதிகளுக்கு அறிவிப்பது என்னவென்றால்,
என்னய்யா?
என்னவென்றால்
கருகுருமா பட்டணத்திலே கம்சராஜன் தங்கையாகப்பட்ட தேவகைக்கு கல்யாணம்.
ஆமா,
ஆனையில வாரவங்க என்ன கொண்டு வரணும்?
ஆணைக்கு உண்டான தீவனத்தை கொண்டு வந்துடுறோம்.
ஆனை என்ன சாப்பிடும்?
என்ன சாப்பிடும்?
ஆனை என்னையா சாப்பிடும்?
தென்னை ஓலை.
நீ என்ன சாப்பிடுறதா?
ஓலை மட்டை சாப்பிடும். பார்த்துக்கோ.
ஏப்பா சோற உருட்டி கொடுக்கணும்னே.
குதிரையிலே வாரவர்கள்
ஏப்பா கொள்ளு கொடுக்கணும்.
யாருக்குடா கொள்ளைக்கு போகுது?
என்ன கொல்ல கொடுக்கணும்னே.
ஓ, கொள்ளு கொடுக்கணுமா?
ஆமா.
அதான் சொல்லியிருக்காங்க, கொடுத்தவனுக்கு கொல்ல கொடு, இழைச்சவனுக்கு எல்ல கொடு.
ஆமா, கொள்ள சாப்பிடணும்.
என்ன கொல்லுன்னா காணும். காணத்தை கொடுக்கணும்.
குதிரைக்கு காணத்தை கொடுவேன்றார்.
ஆமா.
ஆமையா.
ரதத்துல வாரவர்கள்
ஏப்பா அவங்களும் பஞ்சர் ஓட்ட ஆள் விடு.
ஆள் விடல.
ஆமா.
ஏன 4 நாள் முன்னாடி வாரவங்களுக்கு பூரா முக்கியமாக உள்ள அறிவிப்பு என்னவென்றால், என் தங்கையாகப்பட்ட தேவகைக்கு கல்யாணத்துக்கு வாரவர்கள் பந்தி போசனம் முன்னாலே முன்னாலே அங்க பட்ட பிரதேசம் பின்னாலே பின்னாலே
ஓ என்ன சுவாமி, அத்தனை பேர்களும் என்ன முன்னாலே
ஐயா கல்யாண வீட்டுக்கு வாரவர்கள் வாரவர்கள்
செங்கோட்டை செங்கோட்டை செங்கோட்டை
கையில வெத்தலை பாக்குடன் வந்திடுங்கோ வந்திடுங்கோ.
என்ன
பந்தி போசனங்கள் முன்னாலே, பட்டண போசனங்கள் முன்னாலே.
ஆமா. ஏப்பா பந்தி போதும் உங்களுக்கு பின்னாடிதான், பட்டண பிரவேசம் தான் முன்னால.
கையில சாப்பாடு வெத்தலை பாக்கு சுப்பி சுண்ணாம்போடு கல்யாண வீட்டுக்கு வந்துருங்க.
ஆமா. ஏப்பா அத்தனை பேர் வரணும்.
இங்க ஒண்ணு கிடையாது. எல்லா பொருளையும் அறிக்கை ஓலையை கேட்டு வராம இருந்தீர்களே, ஆனா உங்களுடைய தோலை உரித்து கோட்டை வாசல்ல ஒரு கொட்டா கட்டி தொங்க விட்டுருவோம்.
என்ன செய்வார்கள்? அத்தனை பேரையும் ஆக்னை செய்து விடுவேன்.
பயந்து அத்தனை பேர்களும் வந்தார்கள்.
ஆமா.
கருகுருமாம் பட்டணத்திலே பந்தல் எல்லாம் அலங்காரம் செய்தார்கள்.
செய்தார்கள்.
அப்படி அலங்காரங்களை செய்து தேவகையானவளுக்கு உச்சியிலே இருந்து உள்ளாங்கால் பாதம் வரை தங்க நகைகள் எல்லாம் பூட்டி தேவகியானவளை அழகுடைய காஞ்சிபுரம் பட்டு பார்த்துக்கோ.
ஆமோ. ஆமா. ஆமா பூட்டி. ஆமா எப்ப சரியான நேரியல் பட்டு
அந்த காலத்துல பட்டு எடுக்க போனோம்னா எங்க போவாங்க?
எங்க போகணும்?
காஞ்சிபுரத்துக்கு போனோம்.
ஏப்பா
இப்ப இங்க இருக்க சென்னை சில்க்ஸ் போனா போதும், விதவிதமா பட்டு இருக்கு பார்த்துக்கோ.
நம்ம பரணிக்கு போகலாம், ஆலங்குளம் செல்வராணிக்கு போகலாம்.
பழனிக்கு போலான வீட்டுல இருந்தே பட்டப்ப செல்லுல அப்படி ரெண்டு தட்டு தட்டினா போதும், 3 நிமிஷத்துல இங்க வந்து நிக்க பாத்துக்கோ.
அதான் ஆர்டர் போட்டிருக்காங்க இப்போ.
அதான் ஆர்டரு. அப்ப கல்யாணம் வச்சாங்கன்னா 4 குறிச்சு கொட்டாக்கால் பந்தக்கால் நட்டி ஒரு வாரத்துக்கு முன்னால காஞ்சிபுரத்துக்கு போய் பட்டு எடுத்துட்டு வருவாங்க.
ஆமா ஆமா எப்பா எடுத்துட்டு வருவார்கள்.
இப்ப எப்போ அதுக்கு முன்னாலே இத்தனாம் தேதி கல்யாணம், இத்தனாம் தேதி தாலிக்கு பணம் கொடுக்காங்க, தாலி எழுதி எல்லாம் வச்சிருக்கான் பாத்துக்கோ.
என்ன என்ன? ஆமா ஏப்பா 10 நாளைக்கு முன்னாடியே எல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்.
ஒரு வருஷத்துக்கு முன்னால செஞ்சு வச்சிருக்காங்க கடைக்காரன்.
பேருக்கு அவசரம், அவனை எரி, அவனை சுடு.
அவசரம், அந்த நேரத்துல போக முடியாதுல்ல. அதனால செப்புக்குள் அடைத்து வைத்த சேலவர்ண பட்டுடுத்தி குழலுக்குள் அடைத்து வைத்த கோலவர்ண பட்டுடுத்தினார்கள்.
ஆமா ஆமோ பட்டுடுத்தினார்கள்.
பச்சை நிறத்தாடை பைங்கிளி பட்டுடுத்தி பவளத்தால் சட்டை போட்டு காஞ்சிபுரம் பட்டு கட்டி கனகாமரம் சட்டை போட்டார்.
சட்டை போட்டு சட்டை போட்டா.
உச்சியில இருந்து உள்ளாங்கால் பாதவரை தங்க நகைகளை எல்லாம் பூட்டி எப்படி நகை பூட்டுகிறார் தெரியுமா?
ஆமா எப்படி சுவாமி?
அவ தலையில சட பிள்ளி சட நாக ஜட குச்சி ராக்கோடியா
ராக்கோடியா தாளாம்பூவா
ராக்கோடியா தாளா
தாளாம்பூவா
காதுக்கு கம்மல்களா கல்பதித்த
கல்பதித்த ஜிமிக்கிகளா
குருட்டந்தட்டு செவிட்டந்தட்டு கொல்ல
கொல்லாப்பு தட்டுமிட்டா
களத்துக்கு அவன் மாலை பவன் மாலை காசு மாலை
காசு மாலை கடிகார சங்கிலியா
அலங்கார தாயத்தோடு
தாயத்தோடு
அவ கற்கப்பெற மாலை
மாலைகளா
கையதில காப்பு மிட்டா ரோப்பு மிட்டா கண்ணாடி வளையலிட்டா
வளையலிட்டா
5 நல்ல விரல்களுக்கும் ஐவரண
ஐவரண மோதிரமா
10 நல்ல விரல்களுக்கும்
பவன் பதித்த மோதிரமா
காலில் மிஞ்சி பிஞ்சி முந்தாங்கி
முந்தாங்கி பின்தாங்கியே
புத்துவமா மூடி
அம்மா மூடிகளா
அவ இடுக்கு சங்கிலி அவ இஸ்கோராணி இந்தார பொலி கொத்து சரப்பொலி
மாட்டினா பூட்டினா ஏத்த சந்தன காப்பே சிகப்பே வேலை வேலை
அவ இடுப்பில் ஒட்டியோ இது யாரு செய்த மதுரை தட்டார் செய்த மதுரை ரத்தின புதுக்கல் வேலை மாறாத சொல்லு.
மாறாது சொல்லுகிறாது
இது மதுரை ரத்தின புதுக்கல் வேலை மாறாத சொல்லு.
மாறாது சொல்லுகிறாது. மதுரை
ரத்தின முத்துக்கள் வேற மாறாத சொல்லுகிறாரே. அவன் தாலி தவற பீலி மோது ஏ தேவகியா தன்னே தானே அலங்கரித்தார்.
ஐயனே பீலி மோதல்.
தாலி தவற பீலி முதல் அத்தனையும் தங்கத்தினாலே அலங்காரங்களை செய்தோ.
ஆமோ.
ஏ அப்பா, கண்ணாடி வளையல்கள் தான் அவ்வளவு பெரிய ஜெகஜோதியா இருக்கு பார்த்துக்கோ.
ஆமா. ஏப்பா மேல இருந்து கீழே வர கூடியிருக்கா.
மணமேடையிலே கொண்டு வைத்தார்கள்.
ஆமோ.
பெற்றார் கொண்டு வந்த திருமாங்கலியத்தை எடுத்து கொடுத்தார்.
சரிதான்.
அரணே அரணே என்று அரண் மாங்கலியங்களை சூட்டி, சிவனே சிவனே என்று சிவமாங்கலியங்களை எல்லாம் சூட்டினார்கள்.
ஆ சூட்டி. ஆமோ.
சிவமாங்கலியங்கள் எல்லாம் சூட்டிவிட்டு அப்படியே கம்சராஜன் கைபிடித்து கொடுத்த அம்மி மிதித்தாங்கள் அழுந்துயில் பார்த்தார்கள்.
அமையா. ஆ அருந்துகில் பார்த்தார்கள்.
ஒரு புஷ்பரதத்தை உண்டு செய்து பட்டண பிரதேசம் சுத்தி கொண்டு வருகிறார்கள் பார்த்துக்கோ.
ஆமா. ஏப்பா மாப்பிள்ளை தங்கச்சி கூட்டிட்டு வராரு.
அப்படியே சுத்தி கொண்டு வரும்போது கம்சந்தங்கை தேவகியானவர் ஒரு அதிசய கனியை கண்டார்.
அது என்ன கணின?
அதுதான் வருடம் 12 வருஷத்துக்கு ஒரு பூ பூத்து ஒரு காய் காய்த்து ஒரு கனியாகும் பார்த்துக்கோ.
அம்மா. ஏப்பா பதியாப்பழம்.
அதுக்கு பேருதான் பசியாத பழம். அதுக்கு ஒரு முனிவர் விஸ்வாமித்திர முனிவரானவரோ தவம் இருந்தார்.
சரிதான்.
அப்படி முனிவரானவர் தவம் இருந்து வந்த போது 12 வருஷம் தவம் இருந்து தவத்தை கலைத்து விட்டு குளித்து நீராடி விட்டு வருவதற்குள்ளாக ஏன என்ன செய்தாங்க?
ஆமோ. அம்மா. சரிதா. ஓ, என்ன செய்தார்கள்?
அதிசய கனியை கண்டார்.
ஏப்பா தங்கச்சி பாக்கா.
தங்கைக்கு இல்லாத கனி இந்த தரணியிலே யாருக்கு இருக்கக்கூடாது என்று உறவால உருவினான்.
ஏன ஏன் எனக்கு அந்த பழம் வேணும்.
எந்த பழம்?
அந்த பழம்.
காலை நம்ம நாளை கழிச்சு கேட்டா பழுத்திருக்கும், உனக்கு ஒரு கொலை பழத்தை தந்துடுவா, நீ வச்சு வச்சு திங்கலாம்.
ஏன்னா அந்த பசியா பழம் வேணும்.
பசியாத பழம் தங்கைக்கு இல்லாத தரணியிலே யாருக்கு இருக்கக்கூடாது என்று உறவாலை உருகி பழத்தை மாங்கனிய அதிசய கனியே கம்சராஜனானவன் 8 பங்கு வைத்து கொடுத்தார்.
கூடவே கூடாது. ஆமோ.
ஆமா.
8 பங்கு வைத்து கொடுத்த அருந்தக்கூடிய வேளை விஸ்வாமித்திர முனிவரானவர் வந்தார்.
ஆமையா.
அடே கம்சா, நான் தவம் இருந்த கனியடா அந்த அதிசய கனி.
ஓ. ஆமா.
இந்த கனியே உன் தங்கைக்கு நீ கொடுத்ததினால 8 பங்குக்கு 8.
ஆமண்ணே.